கண்ணெதிரே தோன்றினாள்.
சரி, அது சம்பந்தமா நான் லாயர் கிட்ட பேசிக்கிறேன். I'll call you back. Hello lawyer sir, stay order கிடைச்சதா இல்லையா? Thank God.
அம்மா, அம்மா மேல பாருங்க. அம்மா, அம்மா, அம்மா மேல பாருங்கம்மா. அம்மா, அம்மா, அம்மா உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? அம்மா உங்களுக்கு எதுவும் ஆகலல்ல?
எனக்கு ஒன்றும் ஆகல ஆகாஷ்.
அம்மா எனக்கு ஒரு நிமிஷம் ஹார்ட் பீட்டே நின்றுடுச்சு தெரியுமா? உங்களுக்கு எப்படி thanks சொல்றதுன்னு தெரியல. நீங்க மட்டும் வரலைன்னா எங்க அம்மாவை நான் உயிரோடவே பார்த்துருக்க முடியாது.
இதை காட் கிரேஸ்ன்னு தான் சொல்லணும். நான் டூ வீலர்ல வந்துட்டு இருந்தப்போ என் ஃப்ரெண்ட் எனக்கு கால் பண்ணா. அதனால இங்க வண்டியை ஓரங்கட்டி நிறுத்திட்டு அவகிட்ட பேசிக்கிட்டே யதார்த்தமா இந்த பக்கம் பார்க்கும்போது தான் ஆண்டி மேல கல்லு விழ போறது தெரிஞ்சுது. உடனே ஓடி வந்து கையை பிடிச்சி வெளியில இழுத்துட்டேன்.
என் அம்மாவை காப்பாத்துறதுக்காக அந்த கடவுள் தாங்க இங்க உங்களை அனுப்பி வச்சிருக்காரு.
ஆண்டி, இந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பில்டிங் பக்கத்துல நிக்கிறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆண்டி இன்னும் அந்த ஷாக்லயே இருக்காங்க. முதல்ல தண்ணி எடுத்துட்டு வந்து குடிக்க கொடுங்க, அப்பதான் மென்டலி ரிலாக்ஸ் ஆவாங்க.
ம் சரிங்க.
ம் ஆண்டி, டேக் கேர் ஆண்டி. இந்த மாதிரி இடத்துக்கு வரப்போ எப்பவுமே எச்சரிக்கையா இருக்கணும். நான் வரேன்.
அம்மா இந்தாங்க தண்ணி குடிங்க. ஆ எக்ஸ்கியூஸ் மீ, உங்க பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ம் திவ்யா.
Thanks Divya.
ஆண்டியை பத்திரமா பார்த்துக்கோங்க.
சரிங்க.
நான் வரேன். வரேன் ஆண்டி.
என்ன மம்மி, அந்த பொண்ணு உங்க உயிரையே காப்பாத்திருக்கா, நீங்க அட்லீஸ்ட் ஒரு thanks கூட சொல்லவே இல்லை.
அது ரொம்ப சின்ன வார்த்தை ஆகாஷ், அதனால தான் சொல்லல.
என்னது?
ஆனா என் மனசுல ரொம்ப பெருசா இடம் பிடிச்சிட்டா. என் உயிரை காப்பாத்தின இந்த தேவதையோட முகம் எப்பவுமே என் கண்ணு முன்னாடியே தான் இருக்கும்.
வா போலாம்.
என்ன ருத்ரா மேடம், ஏலத்துல இடத்த எடுத்தே ஆகணுங்கிற வேகத்தோட வந்திருக்கீங்க போல இருக்கு.
தெரியுதுல்ல, அப்புறம் ஏன் நான்சென்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்க?
உங்களுக்கு செக் வைக்க வந்திருக்கிறது நாங்க தான்றதை மறந்துடாதீங்க.
உன்னால எனக்கு என்ன செக் வைக்க முடியும்? அந்த லேண்டுக்கான ஏல விலைய எனக்கு போட்டியா கூட்டிக்கிட்டே போவ, அவ்வளவுதானே? எனக்கு தொந்தரவு கொடுக்கறதுக்காக தான் நீ வந்திருக்கேன்னு எனக்கு தெரியும். எதையும் சந்திக்கிறதுக்கு நான் தயாரா தான் வந்திருக்கேன். இது வரைக்கும் என் கூட மோதி நீ ஜெயிச்சதே இல்ல, அது ஞாபகம் இருக்கட்டும்.
ஆனா இன்னைக்கு அந்த பழைய வீதியெல்லாம் மாறப்போகுது மேடம். இன்னைக்கு ஜெயிக்க போறது நான் தான். அந்த லேண்ட் எங்க கைக்கு தான் வரும். நீங்க 300 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிற ப்ராஜெக்டை ரன் பண்ண விடாம தடுத்து வச்சிருக்கிறதே அந்த லேண்ட் தான். அதை எப்படி நான் உங்களுக்கு கிடைக்க விட்டுருவேன் மேடம்? நீங்களே சொல்லுங்க.
எத்தனை கோடி கொடுத்தாவது அந்த லேண்டை நாங்கள் வாங்கியே தீருவோம்.
ஆ
அப்படி எத்தனை கோடி கொடுத்து தான் அதை வாங்குறீங்கன்னு நாங்களும் பார்க்குறோம்.
ஆ
வாங்கத்த.
குமாரசாமி வெங்கடேஷ் என்ற 2 பேர் குடும்பத்துக்கு சொந்தமான 12.4 ஏக்கர் நிலத்து மேல 4 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. அதை திரும்ப செலுத்த முடியாதனால கோர்ட்டு மூலமா நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால அந்த நிலத்தை அரசாங்கம் கையகப்படுத்தி இத பொது ஏலத்துல விட்டு அதன் மூலமா வர தொகைய பணம் கொடுத்தவங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்னு கோர்ட்டு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அதன் பேர்ல தான் இந்த இடத்த நாங்க ஏலம் விடுறோம். இந்த 12.4 ஏக்கர் நிலத்துக்கு அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கிற அடிப்படை விலை 2.5 கோடி ரூபாய். ஏலம் கேட்கறவங்க இதுக்கு மேல கேட்கலாம்.
ஏலத்தை ஆரம்பிப்பா.
இந்த இடத்தோட அடிப்படை விலை 2.5 கோடி ரூபா. 2.5 கோடி ரூபா.
3 கோடி.
3 கோடி ஒரு தரம், 3 கோடி ரெண்டு தரம்,
3.5 கோடி.
3.5 கோடி ஒரு தரம்,
4 கோடி.
4 கோடி ஒரு தரம்,
4.5 கோடி.
4.5 கோடி ஒரு தரம்,
5 கோடி.
5 கோடி ஒரு தரம்,
20 கோடி.
20 கோடி ஒரு தரம், 20 கோடி ரெண்டு தரம்.
டேடி, ஏலத்தை முடிச்சிட போறாங்க, கேளுங்க.
20.5 கோடி.
20.5 கோடி ஒரு தரம், 20.5 கோடி ரெண்டு தரம்.
என்னத்த 2.5 கோடி ரூபாய் வேல்யூ இருக்கிற இடத்த 20.5 கோடி ரூபாய் கொண்டு வந்து விட்டுட்டான்.
வாசல்ல நின்னு சேலஞ்ச் பண்ணான்ல, பாத்துக்கலாம். அவனுக்காச்சு எனக்காச்சு. 22 கோடி.
22 கோடி ஒரு தரம்.
டேட் கேளுங்க.
வேணாண்டா, இதுக்கு மேல நம்ம அமௌண்ட்டை கூட்டி கேட்டா ருத்ரா அதுக்கு மேல ஏலம் கேட்கலனா நமக்கு பெரிய லாஸ் ஆயிடும்.
22 கோடி ரெண்டு தரம்.
22 கோடி வரைக்கும் அமௌண்ட்டை ஏற்றி விட்டுருக்கோம்ல, அதுவே அவளுக்கு மிகப்பெரிய லாஸ் தான். போதும், நாம நிறுத்திக்கலாம்.
ஏலம் முடிய போகுது, வேற யாராவது கேட்குறீங்களா? 22 கோடி 3 தரம்.
இந்த ஏலத்துல கலந்துகிட்ட ருத்ரா மேடம் அந்த இடத்துக்கு அதிகபட்சமா 22 கோடி கேட்டிருக்காங்க. அதுக்கு மேல வேற யாரும் கேட்காதனால அந்த இடத்த அவங்களுக்கே கொடுக்குறோம். ருத்ரா மேடம் வாங்க, வந்து அக்ரிமெண்ட்ல சைன் போடுங்க.
சப்தகிரி, நீ எதுக்கு சிரிக்கிறேன்னு எனக்கு தெரியும். ஏலத்தை ஏத்தி விட தானே நீ இங்க வந்த. இருந்தாலும் நான் தாண்டா ஜெயிச்சேன்.
Stop it!
Aadhira எப்படி இங்க?
ஆபீசர், நீங்க இந்த இடத்தை ஏலம் விட்டது சட்டப்படி செல்லாது.
சட்டப்படி செல்லாதுன்னு எப்படி சொல்றீங்க மேடம்? இந்த இடத்த அரசாங்கம் கையகப்படுத்தி பொது ஏலம் விடலான்னு கோர்ட்டே ஆர்டர் போட்டிருக்கு. அந்த ப்ரொசீஜர் அடிப்படையில தான் இப்ப ஏலத்தை நடத்தி முடிச்சிருக்கோம். இதுல அதிக தொகைக்கு ருத்ரா மேடம் ஏலத்தை கேட்டதுனால இதை இவங்களுக்கு கொடுக்கலான்னு நாங்களாம் முடிவெடுத்து இப்ப இவங்கள அக்ரிமெண்ட்ல சைன் பண்ண கூப்பிட்டுருக்கோம். எல்லாத்தையுமே சட்டப்படி தான் மேடம் நடத்துறோம்.
எந்த கோர்ட் இந்த இடத்தை கையகப்படுத்தி ஏலம் விடலான்னு சொல்லுச்சோ அதே கோர்ட்ல தான் அந்த ஏலத்தை நிறுத்துறதுக்கான ஸ்டே ஆர்டரும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க. இந்த இடம் எங்களோட பூர்வீக சொத்து. அதுல எனக்கும் பங்கு இருக்கு. ஆனா என் உறவுக்காரங்க எனக்கே தெரியாம அந்த இடத்து மேல கடன் வாங்கியிருக்காங்க. அது திருப்பி கொடுக்க முடியாம கோர்ட்ல எல்லோ நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. எனக்கே அந்த தகவல் இப்பதான் தெரிஞ்சிச்சு. அவங்க கடனா வாங்கின 2.5 கோடி ரூபாய வித் இன்ட்ரெஸ்டோட டிடி எடுத்து கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டு தான் இந்த ஆர்டரை வாங்கியிருக்கேன். இப்ப இந்த இடம் எனக்கு மட்டும்தான் சொந்தம். அதுக்கு யாரும் உரிமை கொண்டாட முடியாது.
என்ன ஆபீசர் இதெல்லாம்?
ஆமா மேடம், இது கோர்ட்ல வாங்கின ஸ்டே ஆர்டர் தான். இந்த ஏலத்தை நிறுத்தி அந்த இடத்த ஆதிரா மேடத்துக்கிட்டே ஒப்படைக்கணும்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. இப்ப நடத்தின இந்த ஏலம் செல்லுபடி ஆகாது. சட்டப்படி இந்த இடத்த ஆதிரா மேடத்துக்கிட்ட தான் ஒப்படைச்சாகணும்.
Excuse me madam, please give me.
Excuse me madam, என் அத்தை யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
The great industrialist ருத்ராவை யாருக்காவது தெரியாம இருக்குமா? நேரடியா பழக்கம் இல்லையே தவிர நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
நாங்களும் உங்களை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம் மேடம். உங்ககிட்ட நாங்கள் ஒரு ரிக்வெஸ்டாக கேட்குறோம். அந்த இடத்த எங்களுக்கே கொடுத்தீங்கன்னா பெரிய உதவியாக இருக்கும்.
சாரி தம்பி, அந்த இடத்த யாருக்கும் கொடுக்கறதா ஐடியாவே இல்ல.
ஆதிரா, என்னோட நியூ ப்ராஜெக்டுக்காக அந்த இடத்த சுத்தி 300 கோடி ரூபாய் நான் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். இந்த லேண்ட் எனக்கு கிடைச்சாதான் அந்த ப்ராஜெக்டையே என்னால ரன் பண்ண முடியும். ஆஸ் அன் இண்டஸ்ட்ரியலிஸ்டா உங்களால இதை புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ், அந்த இடத்துக்காக நீங்க எவ்வளோ கேட்டாலும் நான் கொடுக்க தயாரா இருக்கேன்.
இப்போ உங்க பங்களா இருக்குல்ல, அத சுத்தி நான் ஒரு 300 கோடி இன்வெஸ்ட் பண்ணி புது ப்ராஜெக்ட் பண்றதுக்கு உங்க பங்களா தடையா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்க சொன்ன மாதிரி நான் கேட்டா அத கொடுத்துட்டு நீங்க வேற இடம் மாறி போயிடுவீங்களா ருத்ரா? கண்டிப்பா கொடுக்க மாட்டீங்க. ஏன்னா வீடுங்கிறது நமக்கு உணர்வு பூர்வமான ஒண்ணு. அதே மாதிரிதான் கோர்ட் மூலியமா நான் மீட்டிருக்க என்னுடைய இடமும். அது என்னுடைய பரம்பரை சொத்து. அதுல என்னோட கௌரவம் சம்பந்தப்பட்டிருக்கு. இனி எப்பவுமே அது எனக்கு தான் சொந்தம். மோரோவர், அதே இடத்துல நானும் ஒரு புது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ண போறேன். அதுக்கான ப்ராசஸ கூடிய சீக்கிரமே ஆரம்பிக்க போறேன். ஆகாஷ், போலாம்.
போலாம்.
என்ன ருத்ரா மேடம், வட போச்சா? ஏலத்துல என்ன பீட் பண்ணி அந்த இடத்த நீங்க வாங்குனீங்க. கடைசியில அந்த கோழி குஞ்ச ஆதிராங்கிற பருந்து பறந்து வந்து கொத்திக்கிட்டு போயிருச்சே.
ஏய்,
என்ன மேடம், அழுக வருதா?
ஏதாவது பேசிட்டு இருந்த பொது இடம்னு கூட பார்க்க மாட்டேன். அரைஞ்சிருவ ராஸ்கல். எதுவும் பேசாம மரியாதையா போயிடு.
<laughs> விரக்தியில இந்த மாதிரி கோவம் வருதெல்லாம் சகஜம்தான் மேடம். இப்பதான் எனக்கு ஆத்ம திருப்தியா இருக்கு. ஏன்னா 300 கோடி ரூபாய் உங்களுக்கு ஊத்திக்கிச்சு. ரகு வாடா.
சோஃபாவுல கூட இந்த இடத்துல ருத்ராவை தவிர வேற யாரும் உட்கார கூடாதுங்கிறது இந்த வீட்ல எழுதப்படாத விதி. வீட்டுக்கு வர பெரிய பெரிய ஆளுங்களை சந்திச்சு பேசுறதா இருந்தாலும், யார் யாரு என்ன பண்ணணும்னு அவ ஆர்டர் போடுறதா இருந்தாலும் எல்லாத்தையும் இங்க உட்கார்ந்தான் பண்றா. இந்த வீட்ல அவளோட அதிகார மையமே இந்த இடம்தான். இந்த இடத்துல உட்கார்ந்து அதிகாரம் பண்றதுக்கு தான் நாமளும் துடிச்சுக்கிட்டே இருக்கோம். அது கூடிய சீக்கிரமே நடந்துரும். அதுக்கு முன்னாடி ருத்ரா வீட்ல இல்லாதப்போ இந்த இடத்துல உட்கார்ந்து நாமளும் அப்பப்போ கெத்து காமிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அந்த வேலைக்காரி சக்திக்கு நம்ம மேல பயம் வரும். ஏ பிரியா,
சொல்லுங்கம்மா.
என்ன நீ மட்டும்தான் வேலை பார்த்துட்டு இருக்க? அவ எங்க?
சக்தி மாடியில துணி காய வைக்க போயிருக்காமா.
ஓ சரி, அந்த வேலைக்காரி வந்து கிச்சன் வேலையெல்லாம் கவனிச்சுக்கட்டும். நீ வெளியில போய் கார்டனை கிளீன் பண்ணு.
இல்லம்மா, காய்கறி கட் பண்ணிட்டு இருக்கேன். இது முடிஞ்சதும் க்ளீன் பண்றேம்மா.
கிச்சன் வேலையை தான் அவ பாத்துக்கட்டும்னு சொல்றேன்ல, அப்புறம் நீ என்ன காய்கறி கட் பண்ணிட்டு போறேங்கிற? சொன்னா சரின்னு கேட்டுக்கிட்டு உடனே நான் கொடுத்த வேலைதான் நீ போய் பார்க்கணும், புரிஞ்சுதா? போ.
சரிங்கம்மா.
ஏய் இங்க வா.
சொல்லுங்கம்மா.
என்ன சொல்லுங்கம்மா மெல்லுங்கம்மான்னு? இதுவே உன்னை ருத்ரா கூப்பிட்டு இருந்தானா அப்படியே உடம்ப குறுக்கிக்கிட்டு குடுகுடுன்னு ஓடி வந்து, அம்மா உங்களுக்கு என்ன வேணுமா, ஆவாரம் பூ டீ வேணுமா, இஞ்சி டீ வேணுமா, தூதுவளை டீ வேணுமான்னு டீல எத்தனை வகை இருக்கோ அத்தனையும் லிஸ்ட் போட்டு என்ன வேணும்னு கேட்டிருப்பல்ல? அப்படிதானே என்கிட்டே கேட்டிருக்கணும். ஏன் கேக்கல? ஆ? இந்த இடத்துல உட்கார்ந்து ருத்ரா உன்னை கூப்பிட்டதும் பயத்தோடையும் மரியாதையும் ஓடி வந்திருப்பல்ல?
இப்ப அவ இடத்துல நான் உட்கார்ந்திருக்கேன். இப்ப நான் எப்படி இருக்கேன்? சும்மா ராஜ கம்பீரமா இல்ல? ருத்ரா விடவும் இப்ப நான் தானே கெத்தா இருக்கேன். இப்போ அவளையும் என்னையும் பக்கத்துல பக்கத்துல உட்கார வச்சா புதுசா பாக்குறவங்க என்னதானே முதலாளி அம்மான்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுவாங்க. ஏய், ஆமாவா இல்லையா சொல்லு. உன்னதானே கேக்குறேன். அவள முதலாளி அம்மான்னு சொல்லுவாங்களா இல்ல என்ன சொல்லுவாங்களா? ஏய் ஏய், கூப்பிடல, நில்லு. ஏய் சக்தி நில்லு. ஏய், இவ்ளோ திமிரு இவளுக்கு. ஏண்டி நான் கேட்டதுக்கு பதில் சொல்லாம திமிரா தெனாவட்டா வந்துட்டு பெரிய இவளாட்ட வேலை செய்ய ஆரம்பிச்சுட்ட? ருத்ரா விடவும் எனக்கு தான் முதலாளி அம்மாங்கிற தோரணை தூக்கலா இருக்குன்னு நீ சொல்ல மாட்டியா?
இங்க பாருங்கம்மா, இந்த உலகத்துக்கு ஒரே சூரியன் தான், ஒரே நிலவு தான், ஒரே வானம்தான். அதே மாதிரி இந்த வீட்டுக்கு ஒரே முதலாளி ருத்ராமா தான். அந்த இடத்துக்கு வேற யாரும் வர முடியாது. அவங்கள மாதிரி வேணா நடிச்சு பாத்துக்கலாம். அது கூட காமெடியா தான் இருக்கும். உங்களை பார்த்து நான் சிரிக்காம வந்துட்டேனேன்னு நீங்க சந்தோஷப்படணும். போங்க, போய் வேலைய பாருங்க.
என்னடி போய் உங்க வேலைய பாருன்னு நீ எனக்கு ஆர்டர் போடுறியா? அந்த அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டியா? நோக்க அறுத்துருவேன் சொல்லிட்டேன்.
அம்மா, இப்படியெல்லாம் பேசாதீங்க, எனக்கும் கோவம் வரும்.
உனக்கு கோவம் வந்தா என்னடி பண்ணுவ? அடிச்சிருவியா? சொல்ல, அடிச்சிருவியா?
நான் எதுக்கு உங்களை அடிக்க போறேன்? நீங்க நடிச்சு காட்டின வீடியோவை ருத்ராமாக்கு போட்டு காட்டிடுவேன்.
இப்ப அவ இடத்துல நான் உட்கார்ந்திருக்கேன். இப்ப நான் எப்படி இருக்கேன்னு சொல்லு. சும்மா ராஜ கம்பீரமா இல்ல? ருத்ரா விடவும் இப்ப நான் தானே கெத்தா இருக்கேன்.
இனிமே தேவையில்லாம பிரச்சனை பண்ணீங்கன்னா நான் யோசிக்கவே மாட்டேன். இந்த வீடியோவை ருத்ராமா கிட்ட போட்டு காட்டிடுவேன். அவங்க இத பார்த்தாங்கன்னா என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும்ல. அதனால இத மனசுல வச்சுக்கிட்டு இனிமே என்கிட்ட நல்ல விதமா நடந்துக்கோங்க. ஆடாத ஆட்டமெல்லாம் போட்டவங்க மண்ணு கொல்ல போன கதை உனக்கு தெரியுமா? என்ன நீங்க என்ன போகலையா? அட போங்க.